வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடை மூலம் இலவசமாக அரிசி வாங்குபவர்களுக்கு வெளியான ஒரு சூப்பரான அறிவிப்பை தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை அமர்த்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நாடு முழுவதும் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி, பருப்பு, பாமாயில், கோதுமை மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையிலும் இலவசமாகவும் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ரேஷன் கடையில் இருபது கிலோ அரிசி வழங்கப்படும் நிலையில் தற்போது தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது சமீபத்தில் மத்திய அரசானது தமிழகத்துக்கு வழங்கப்படும் கோதுமையின் அளவை உயர்த்தியுள்ளது. இதன் காரணமாக ரேஷன் கடையில் கோதுமை தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்கும் என்று அமைச்சர் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்பொழுது அரிசிக்கு பதிலாக கோதுமையை இலவசமாக மாற்றுப் பொருளாக பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இருபது கிலோ அரிசி வழங்கப்படும் நிலையில் மாநகராட்சி பகுதியில் வசிப்பவருக்கு பத்து கிலோ கோதுமையும் பிற பகுதியில் வசிப்பவருக்கு ஐந்து கிலோ கோதுமையும் பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதாவது இருபது கிலோ அரிசிக்கு பதிலாக பத்து கிலோ மற்றும் ஐந்து கிலோ என்று பிரித்து கொள்கிறாங்க. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம் ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன். ரேஷன் அட்டைதாரருக்கு வெளியான சூப்பரான அறிவிப்பு. இருபது கிலோ அரிசி வாங்கப்படும் நிலையில் மாநகராட்சி பகுதியில் வசிப்பவர்களுக்கு பத்து கிலோ கோதுமையும் பிற பகுதிகளில் வசிப்பவருக்கு ஐந்து கிலோ கோதுமையும் பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவிச்சிருக்காங்க. ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.